1000 பேர் வராங்க, 2000 பேர் வராங்க, 10,000 பேர் வராங்க, சபை நிரம்பி வழியுது. அதெல்லாம் இங்கே அந்த அந்த மாயையிலெல்லாம் போய் நான் மாட்டிக்கல. எத்தனை பேர் வராங்க, எத்தனை குடும்பங்கள் வராங்க, அதெல்லாம் அது என்னை பரலோகம் கொண்டு போகாது ஐயா. எழுத்தின்படியே சொல்கிறேன், அது என்னை பரலோகம் கொண்டு போகாது. இது என்ன பரிசுத்த மனுஷனாக நிற்க வைக்கும். அப்புறம் பல்லாயிரம் வரட்டும், அப்புறம் 10,000 வரட்டும், 1000 வரட்டும். வந்து கூட எனக்கு வைக்கிற சிலுவை வந்து சபைக்கு மேலே இருக்கணும் விசுவாசம். சபை கொடுத்து நான் சாப்பிட்ற மாதிரி இருக்க முடியாது. சபை கொடுக்குறது கொடுக்கும். 1000 கொடுக்குறவங்க இருப்பாங்க, 1 லட்சம் கொடுக்குறவங்க இருப்பாங்க, 1 கோடி கொடுக்குறவங்க இருப்பாங்க. எனக்கு 10 கோடிக்கு தேவை இருக்கும். ஆண்டவரே, சபை சின்ன சபை ஐயா, இதில் வர்றதோ 2 கோடியோ 3 கோடியோ, எனக்கு தேவையோ 10 கோடி. எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஏதோ உங்கள் தேவை வந்து சபைக்கு மேலே போகும். அதான் கர்த்தரை மகிமைப்படுற இடம். வர்ற ஜனங்க கொடுக்கறதுல நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா எல்லாம் கடை கட்டுற மாதிரி அட்வான்ஸ் கட்டி எல்லாம் கல்லா கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. யாரும் ஊழியம் செய்ய முடியாது. ஊழியத்துக்கு தேவை பணம், ஊழியத்துக்கு தேவை ஜனம், ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஊழியத்துக்கு தேவை விசுவாசம், உங்களுடைய சிலுவை சுமப்பதற்குரிய விசுவாசம். என் தேவை நீங்கள் அனுப்புகிற தசம்பாகத்தில் சந்திக்கப்படும் என்று சொல்லி நினைத்து நான் விடியலை பார்த்தேன்னா அவ்வளோதான், விளங்கின மாதிரி தான். இது வந்து உண்மையாக ஆத்ம ரீதியான சத்தியம். அது போதகனுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னா, அவங்க கொடுக்கட்டும், கொடுக்காதவங்களே கொடுங்கன்னு சொல்லலாம், தப்பு இல்லை, அது ஆசீர்வாதத்துக்காக. ஆனால் நம்ம தேவைக்காக எவ்வளோ தான் கொடுத்தா கூட சில பேரோட ஒரு மாதம் மொத்த சம்பளமே என்னோட ஒரே ஒரு பில்லு இருக்கும். இது பெருமைக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவங்க பாவம் 20,000 22,000 சம்பாரித்து, இல்லை 25,000 சம்பாரித்து அவங்க 2,500 தசமாக கொடுப்பாங்க. எனக்கு ஒரு பில்லே வந்து 30,000 40,000 இருக்கும். நான் யாரை நோக்கி பார்க்கறது? 2,500 கொடுக்க 1000 பேர் எழுப்புங்க ஆண்டவர் நான் சொல்கிறதா, இல்லை 1 லட்ச ரூபா கொடுக்குற கோடீஸ்வரனை கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்கறதா? சரியான அடி விழும் எனக்கு, ஊழியக்காரனை எனக்கு செம்ம அடி விழும் கத்திரட்டேந்து. விசுவாசனால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் கரங்களை உயர்த்தி சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னா அதில் இருக்கிற மகிமை என்ன? அதனால் சபையிலேருந்து அந்த காசு வரலைனாலும் பரத்துலேருந்து வரும். அது ஒரு மனுஷன் மூலியமாக தான் கொடுப்பார். அவன் எங்கே இருக்கிறான்னு தெரியாது. அவர்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில் மார்க்கதரிசிகள் என்று வேதம் சொல்லுகிறது. Destiny helpers. எந்த நாட்டில் இருக்கிறாங்க, எந்த வீட்டில் இருக்கிறாங்க, எந்த தேசத்தில் இருக்கிறாங்கன்னு தெரியாது. எங்கேருந்தாவது ஒரு ஃபோன் கால் வரும், எங்கேருந்தாவது அது இணைக்கப்படும். அது சம்டைம்ஸ் நம்ம சபையிலேருந்தே இருக்கும். சம்டைம்ஸ் ரேர் பீஸ், அது ரொம்ப ரேர்.
அவ்வளோதானே, நாங்கள் பார்த்துக்குறோம் விடுங்க. அப்படியே எப்படி இருக்கும் சபை விசுவாசியே இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல நிற்கிறாங்கன்றப்போ அப்படியே மயக்கச்சு விடுற மாதிரி இருக்கும். ஏன்னா கொடுக்காதவன் கொடுக்குறானேன்னு இல்லை, அது ஒரு அன்பு. நம்ம பெற்று வளர்த்த பிள்ளைகள் நமக்கு கொடுக்குறார்கள் அந்த ஆவிக்குரிய அன்பு, நம்ம வச்ச மரம் நமக்கு கனி கொடுக்குதுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? கொடுக்கணும்னு நினைக்கிறப்ப கொடுப்பார். எல்லா டைமும் அதை போய் சொன்னால் அவ்வளோதான், அது பிச்சின்னு போயிடும். அது போயிட்டு வரேன் நான் சொல்லாத அது எஸ்கேப் ஆகிடும். பொல்லாத மனுஷனாக இருக்கான் இருந்தாலும் அப்படின்ட்டு. ப்ராக்டிக்கல் மெய்ப்பனுடைய கோலில் பேசாமல் எங்கே பேசுறது? இதெல்லாம் குணமே சொல்கிறேன். சபைக்கு மிஞ்சி உங்களுடைய, அதாவது கலெக்ட் ஆகிற காசுக்கு மேலே தான் உங்களுடைய வாழ்க்கை தரம் இருக்கணும்னு சொல்ல, கலெக்ட் ஆகாது. எப்படி வாழ்வீங்க? உலகமே கேட்கும். வர்றது விரலூட்டி எண்ணக்கூடிய ஆட்கள் தான். மிஞ்சி போனால் எவ்வளோ வரும்? அவங்க அனுபவசாலிங்க சொல்கிறாங்க, உண்மைதான் அது. அப்புறம் எப்படி வருது? ஏதோ நடக்குது, எங்கேருந்தோ வருது, வானத்துலேருந்து வருது ஐயா, வானத்துலேருந்து வருது. அந்த மாதிரி உயர் ரக வாழ்க்கையில் நம்ம காணப்படணும்னா விசுவாசத்தில் மட்டும் இல்லை, அந்த மாதிரி இந்த தீங்கு செய்கிறவங்கிட்ட அண்ணன் சொல்லுங்க, அண்ணன் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம். நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் இந்த மாதிரி. ஆனால் பவுல் சத்தமாக சொல்கிறார், தீங்கு பண்ணாத, நான் இங்கே தான் இருக்கிறேன் போல. ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லலாம் ஏன் இது சீலா கிட்ட சொல்லலாம். சீலா பார்த்து நான் இங்கே தான் இருக்கிறேன், பயப்படாத, சேர்ந்து வந்து தப்பிச்சிடலாம், உள்ளே ஒன்றா வந்தோம் ஒன்றா எகிரி குச்சி ஓடிடலாம் அப்படின்னு. தானியேல் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, தானியேல் அவ்வளோ தீர்க்கதரிசி, பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளோ கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டார். பண விஷயம் கூட வேற யாருக்காவது கொடுன்னு சொல்கிறார். காணிக்கையும் வெகுமதி வேற யாருக்காவது கொடுங்க ராஜாவே, நான் சொல்கிற வெளிப்பாடை வண்டி கேளும். காணிக்கை செகண்டரி, ஃபஸ்ட்டு காணிக்கை, அப்புறம் தான் ஜெபம். இல்லை ஜெபத்தை முடிச்சோன்னா காணிக்கை, பக்கெட் எடுக்கிறது, கூடை எடுக்கிறது, கொச்சி வச்சு குத்துறது, என்னென்னமோ நிறைய விஷயம். பின்ன அதெல்லாம் நான் தலையிடல. தானியேலுடைய தனிப்பட்ட தனி மனித விசுவாசம் இருக்கணும். அது வந்து எப்படி வரும்னு கேட்டால், இந்த தீங்கு அனுபவிக்கிற பொழுது கனிகள் அதிகமாக நீங்கள் பெருக்கிக் கொள்ளணும். கனிகள் இதை நீங்கள் நைட்டே பெருக்கிடலாம். நமக்குள்ளே இருக்கிற அந்த கனி, அவனை இவனை அந்த மாவனை இந்த மாவனை அப்படிலாம் பேசின உதடுகள் அப்படியே சாந்தமாயி, அண்ணே உங்களுக்கு நான் அதை செஞ்சிடக்கூடாது அண்ணே, என் மேலே தான் தவறு, நான் தவறு செஞ்சிட்டேன், இப்படியோ அதை புத்தி பேசுகிறனால அப்படி ஆயிடுச்சு, என்னை மன்னித்து கொள்ளுங்கள் அப்படி சொன்னால் கல்லே அசையும், கல் நெஞ்சங்கள்லாம் அசையும்.
ஐயோ என்னடா இவ்வளோ பெரிய உத்தமனுக்கு நம்ம இதை பண்ணிட்டோமேனு. நான் யார் நீ யாருன்னா அவன் உன்னை எக்ஸ்ட்ரா போயினே இருப்பான். எல்லையே கிடையாது. ஒருத்தரை நீங்கள் மேற்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தோற்றுருவோம். அவனோட இணங்க பழகுங்க, இணக்கம் உள்ளவர்களாக இருங்க, பழக கற்றுக்கொள்ளுங்க, பேச கற்றுக்கொள்ளுங்க. இந்த I love you Valentine's day அது சொல்ல நான் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னால் உடனே நான் லவ் பண்ணுறேன் அதெல்லாம் இல்லை. எது நமக்கு துரோகியோ, எது நமக்கு எதிர்மறையாக இருக்கிறதோ அது நேரத்தில் அன்பு பாராட்ட கற்றுக்கொள்ளுங்க. அதுக்கிட்ட உத்தமத்தை நீங்கள் காட்டினீங்கன்னா, அவங்கக்கிட்ட உண்மையாக இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு போவார். யாவன் ஜெபம் பண்ணலனாலும் பரவாயில்ல, 10 பேர் மண்ணவாரி விட்டா கூட பரவாயில்ல, நீ நாசமாக போன்னு தீர்க்க சொன்னால் கூட பரவாயில்ல, அப்போ சொல்லலாம் நம்மளை உயர்த்துக்கிற ஒரு தேவர். அதுக்கேற்ற அஸ்திபாரம் நம்ம போட்டாச்சு. இது அப்படியே தேவ சாயல் தரிக்கிறது. இது சிநேகிதனே யூதாசே, இயேசுவை கொண்டு போகிறாங்க. நம்மால் பட்டையை தட்டு டம்மால் போட்டார், காது வந்துடுச்சு கையோடும். அவனுக்கு வந்து ஒட்டி அவனுக்கு ஒரு அற்புதம் பண்ணுறார். கடைசி வரைக்கும் சீடர்களெல்லாம் நான் மாம்ச ரீதியாக பார்த்தாக்கா ரொம்ப டென்ஷனாக இருக்கும். படுவாங்க எல்லாம் தின்னானுங்க, உண்டானுங்க, உறங்கினானுங்க, மார்க்கெட்டில் எவ்வளோ சம்பாரிச்சிருப்பானுங்க, தான் வந்தனை செலுத்தி அப்படி இப்படின்னு இயேசு சீடர்கள் காய்கறி கூட கறி மீன் கூட அது இதுன்னு வாங்கின்னு போய் எல்லாம் வீட்டை எல்லாம் பார்த்துருப்பானுங்க. இதெல்லாம் இயேசுக்கு தெரியாமல் தான் இருந்திருக்குமா? ஒரு பைய காணோம் இங்கே சிலுவையில். பிரச்சனைனா இருக்காதுங்க. அதான் என் விசுவாசி. பிரச்சனைனா யாருமே இல்லை பற்றியா கடைசியில் நம்ம கூட தலைவனுக்கு மகிமையே ஜனங்க தானேன்னு வேதம் சொல்லுது. பிரச்சனை வரப்போ எல்லாரும் எஸ்கேப்பு. அப்போது தனி மனித கட்சியாயிடுச்சு இது. அவர் ஒண்டி தான் இருக்கிறார் சிலுவையில். கூட இருந்தது, பெற்றது, வாழ்ந்தது, சுகம் பெற்றது, அற்புதம் பெற்றது, எதுவுமே திரும்பி பார்க்கவே இல்லை. பத்தாவதுக்கு சவுண்டாக சொல்கிறானுங்க, பரபாசை விடுதலை செய்யும், இயேசு சிலுவையில் இருக்கும். இதை விட எங்கே போய் முட்டிக்கிறது நான்? அப்படியெல்லாம் நினைக்கல. இயேசு இறங்கி வந்தோடனே முதல்ல போய் சீடர்களை பார்த்தார். நல்லா இருக்கீங்களாப்பா? அவங்கள பயம், பாதி பேர் அவரை பேய் ஆகிட்டானுங்க. ஐயோ இது இயேசு வராருன்னா எப்படி இருக்கும்? அவர் செத்துட்டார், உயிர் தெழுன்னு சொன்னார், அது விசுவாசம், அப்போது நல்லா இருந்தாரு சொன்னார், கேட்டோம். உண்மையிலே உயிர் தெழுந்துட்டார். நம்ப முடியாது ஐயா. ஆண்டவர் உன் கடன் அடைக்க போகிறார். இஎம்ஐக்கு கொடுப்பாரா? இஎம்ஐயே வரல. டே மொத்த கடனும் அடைக்க போகிறார். ஒரு இன்னும் 4 இஎம்ஐயில் தருவாரா? அப்படியே இஎம்ஐ ஊறிடும். இத்தனை இத்தனை லட்சம் உங்களுக்கு தேவை, ஒரே ஷாட்டில் தராரு கர்த்தர்.
அது ஒரு 4 பீஸாக தான் தருவாருன்றது தான் மனசு ஆழத்தில் இருக்கும். இஎம்ஐ கட்டி கட்டி பழகிடுச்சா கர்த்தர்கிட்ட ஆசீர்வாதம் இஎம்ஐயில் தான் வாங்குவோம். லேட்டாக தரதான் கர்த்தருன்ற பழக்கத்துக்குள்ளே வந்துடும் மனசு. இதெல்லாம் என்னென்னா தீங்கு அனுபவிக்கிற பழக்கம் இல்லை. உங்களுக்கு சத்துருக்களை கண்டா இப்போ கோபம் வருது. வேதம் அதுதான் சொல்லுது, ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்கள் சமாதானமாக இருக்கும்படி செய்வார்னு சொல்லுது. எப்போன்னா இதுதான். அவன் ஆடி அவ்வளோதான், அவன் அட்ரஸே மாறிடுச்சு, அவன் சுயநினைவெல்லாம் மாறிடுச்சு அவனுக்கு. ரட்சிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே ஆண்டவமாரே அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். நம்ம போகிறோம், ப்ரேயர் பண்ணுறோம், தீர்க்கதரிசனம் வரைக்கிறோம், ஞானஸ்தானம் கொடுக்குறோம், அப்பவும் எஸ்கேப் ஆகிடுது. ஆத்மாக்கள் சொல்கிறேன், ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு எத்தனை ஆப்சென்ட் ஆகுது திருவிருந்துக்கு? லோக்கலே சொல்கிறேன். எங்கெங்கே வந்தால் வந்து கலந்துக்கிறவங்கெல்லாம் கரெக்டாக கலந்துக்கிறாங்க ஆன்லைன்லலாம். ஆனால் லோக்கலில் இருக்கிறது, பக்கத்தில் இருக்கிறது, அக்கம் பக்கத்தில் இருக்கிறது, எவ்வளோ விஷயங்கள் மேடு பள்ளங்கள் இருக்கு இல்லையா? இவன் பாருங்கள் எப்படி வந்து அப்படி பண்ண அந்த ப்ரெசன்டேஷன் ஒரே வார்த்தை, நான் மயத்து தீங்கு ஒன்று உனக்கு செய்து கொள்ளாதே, நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி மனசில் பார்த்ததே இல்லை ஐயா, இந்த மாதிரி மனசில் பார்த்ததே இல்லை. காட்டு மிராண்டிக்கு நான் ஊழியம் பண்ண போகிறேன், நானே காட்டு மிராண்டி தான் ஒரு ஒரு சூழ்நிலைக்கு. கொலைகாரனுக்கு ப்ரேயர் பண்ண போகிறேன், ஜெயில் ஊழியம் போகிறேன், மயில் ஊழியம் போகிறேன், ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், நானே பலவீனன், நானே முடக்குவாதம், கை கொடுக்க வராது, கை முடைக்கும், காலு முடைக்கும், போகாத அவங்க வீட்டுக்கு, கண்ணு பார்க்காது, ஒரு பக்கம் கண்ணு அப்படியே சிமிட்டும், கோவம் பேசாது, வாய் கோணிக்கிற மாதிரி இருக்கும், பேச்சே வரல. நானே திமிர்வாதக்காரன் தான், எனக்கு அவனை கண்டா ஆகவில்லை. அவன் ஏதோ சீட்டிட்டான், என்ன தீனிட்டான், எதை என் மனசு வேதனைப்படுத்துகிறபடி பண்ணிட்டான். பெரிய பாதகம்லாம் பண்ணியிருக்க மாட்டான். இந்த மாதிரிலாம் அடித்தான், இந்த மாதிரிலாம் அடிச்சாலும் கேஸ் கொடுத்து அவனை கொலை முயற்சியில் உள்ள வச்சுருப்பான். ஆனால் இயேசு அப்படிலாம் இல்லை. வந்து திரும்பி பார்த்தார். டே என்னையாடா பிசாசுன்னு சொல்கிறீங்க, வந்தும் கூட ஷாக் ஆகிட்டு இருப்பேன் நான். யோசித்து பார்த்தேன். திரும்பி போகிறப்ப கூட எவ்வளோ ஷாக்கு, டே மறுபடியும் என்ன பேயின்னு சொல்கிறீங்களாடா, உங்களை தேடி வந்திருக்கேன், நன்றி கெட்டவனுங்களா, கோச்சின்னு போல நான் தான். அதில் ஒருத்தர் பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி விரல விட்டு பார்க்க போகிறேன், காயத்தை காட்டுங்க, சரி பார்த்துக்கோ, நீ என்ன சந்தேகப்பட்டாலும் உன் மீது நான் வைத்த அன்பு. சில பேர் சந்தேகப்பட்ட கோபம் வந்துடும் கணவன் மனைவிக்குள்ள, என்னை சந்தேகப்பட்டுட்டார், நீ என்ன போய் சந்தேகப்பட்ட, நீ பொண்டாட்டி தான் உன்னை சந்தேகப்படுறான், நீ புருஷன் தான் உன்னை அந்த அம்மா சந்தேகப்படுது, வர முறலாம் அந்த அம்மா சந்தேகப்படும், என்னை சந்தேகப்பட்டாலே பிடிக்காது. சரி தான் உங்கள்கிட்ட தான் எதுவும் சும்மா இல்லையே, கனம் இல்லையே, ஏன் பயம் உனக்கு, காட்டு. ஃபோன் எடுத்தால் சில பேருக்கு பொத்துக்குன்னு வந்துடும் கோவம், ஏன் ஏன் எடுக்கிற, அது உள்ளே எதனா ஓடும், அது யாருன்னா பார்த்துட போகிறாங்க, அதை எடுத்துன்னு ஓடுறப்பே தெரியாதா அதில் ஏதோ இருக்குதுன்னு.
சரி, பார்த்தா பார்த்துக்கிட்டதுல என்ன இருக்குது? திறந்த புஸ்தகமாக வாழ்க்கை இருந்துச்சுன்னா எதையும் நம்ம யார் மேலேயும் கோவம் வராது. இதை எடுக்காது, அதை எடுக்காது, இது அந்தரங்க வாழ்க்கை, வெளியரங்க வாழ்க்கை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்தர வாழ்க்கைனா நான் இந்த மாதிரி 4 சவத்துக்குள்ளே ஜெபம் பண்ணுறது தான் அந்தரங்க வாழ்க்கை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். வேறு மாதிரி ரகசிய பாவம் இருக்கிறவனுக்கு அது பெரிய சென்சிட்டிவான இஷ்யூ ஆகிடும். How dare you to touch my phone, it's my personal. பசங்கக்கிட்ட, ஒய்ஃப் கிட்ட, இல்லை நம்ம புருஷங்கிட்ட, பசங்கிட்ட என்ன இருக்குது தெரியாத விஷயம் பார்த்துக்கோ. திறந்த புஸ்தகமாக இருக்கிறவனுடைய வாழ்க்கை தான். அப்போ அது உள்ளெல்லாம் விஷயம் இருக்குது. சரி, அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட எப்படி இருக்கணும்? அந்த மாதிரி ஒன்று முசுடாக இருக்குதுன்னா, அந்த மாதிரி ஒன்று எரிஞ்சு விடுற எரிமலை கிட்ட வாழவே முடியாதுன்னெலாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. வச்சா எனக்கு தான் லாஸ். நம்ம தீங்கு அனுபவிக்கலை, தீங்கு அனுபவிக்கிறதுக்குன்னு ஆட்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்க நம்மளுக்கு தீங்கு செய்யறதுக்குன்னு. கோச்சிக்காதீங்க, இதுதான் உண்மை.